தாயகம் சாயி பாதம். ஓம் ஸ்ரீ சாயி ஆசிரிதவத்சலம் சாயி பாதம். ஓம் ஸ்ரீ சாயி லோகபரிதம் சாயி பாதம். ஓம் ஸ்ரீ சாயி லோகநாதம் சாயி பாதம். ஓம் ஸ்ரீ சாயி தனபோஷணம் சாயி பாதம். ஓம் ஸ்ரீ சாயி பக்தி பிரதானம் சாயி பாதம். ஓம் ஸ்ரீ சாயி முக்தி பிரதாயகம் சாயி பாதம். ஓம் ஸ்ரீ சாயி யுக்தி பிரதாயகம் சாயி பாதம். ஓம் ஸ்ரீ சாயி பக்த பிரியஹரம் சாயி பாதம். ஓம் ஸ்ரீ சாயி ஞானஸ்வரூபம் சாயி பாதம். ஓம் ஸ்ரீ சாயி சுந்தர ரூபம் சாயி பாதம். ஓம் ஸ்ரீ சாயி பலப்பிரதானம் சாயி பாதம். ஓம் ஸ்ரீ சாயி காலாதீதம் சாயி பாதம். ஓம் ஸ்ரீ சாயி சீதாரூபம் சோக விநாசகம் சாயி பாதம். ஓம் ஸ்ரீ சாயி பிரேமபூரிதம் சாயி பாதம். ஓம் ஸ்ரீ சாயி தேவதாரூபம் சாயி பாதம். ஓம் ஸ்ரீ சாயி சாந்தஸ்வரூபம் சாயி பாதம். ஓம் ஸ்ரீ சாயி பரமானந்த ரூபம் சாயி பாதம். ஓம் ஸ்ரீ சாயி நயன மனோகரம் சாயி பாதம். ஓம் ஸ்ரீ சாயி கீர்த்தி பிரதானம் சாயி பாதம். ஓம்
கோபியர்கள் ஏந்த நாரதரும் தும்புருவும் இன்னிசை பாட ஆரத்தி ஞானராஜா. பிரம்மமாகிய ரூபம் தன்னை உணர்த்திய ஜனகண உமது பாதங்களை வணங்குவோம் ஆரத்தி ஞானராஜா. சக்தியை வந்த ஒளியே சாதுக்கள் கரம் குவித்து எப்போதும் உம்மை துதிக்க ஆரத்தி ஞானராஜா. ஆரத்தி துகாராமா சுவாமி சத்குரு ரூபா சச்சிதானந்த மூர்த்தி சுவாமி சத்குரு தேவா ஆரத்தி துகாராம் ரூபமே சாயி பாபா எங்கும் நிறைந்தொளிரும் சாயி ஜோதியே ஆரத்தி துகாராமா சுவாமி சத்குரு ரூபா சச்சிதானந்த மூர்த்தி சுவாமி சத்குரு தேவா ஆரத்தி துகாராமா.
சாய்நாதா, நித்திரை வேளை நேரமிது ஏற்றுக்கொள்வீர் அன்போடு நாங்கள் செய்யும் ஆரத்தியே. ஜெய ஜெய சாய்நாதா, ஜெய ஜெய சாய்நாதா, ஜெய ஜெய சாய்நாதா. ஆசைகள் ஏக்கங்கள் கற்பனைகள் நீங்கி பொறுமை சாந்தி என்ற புண்ணிய பெண்கள் பெருமை மிக்க உமக்கு சேவை தினமும் செய்கின்றார். சாய்நாதா பக்தி தூதா நித்திரை கொள்ளுங்கள். பற்று அற்ற தியானம் என்ற மெதுவான சால்வை அணிவித்து
உம்மை துதிக்கும் பக்தர்களை உலகம் எங்கும் வியாபித்து ரட்சிப்பீரே. விஷஜந்துக்களின் தீங்குகளிலிருந்து காத்து ரட்சித்து மங்களம் உண்டாக அருள வேண்டும். உம் வடிவமாகவே நினைத்து உம்மை துதி பாடும் பக்தர்களுக்கு முக்தி உண்டாகும் வழியை காட்டி மங்களம் உண்டாக அருள வேண்டும். உண்மைகளின் தத்துவங்களை போதிக்கும் சாதுக்களுக்கு தினம் தினம் மங்களம் உண்டாக அருள் புரிய வேண்டும்.
ஸ்ரீ சச்சிதானந்த சத்குரு சாமிநாத மகாராஜ் கி.
श्री समर्थ सद्गुरु साईनाथ महाराज की। श्री समर्थ सद्गुरु साईनाथ महाराज की। श्री समर्थ सद्गुरु साईनाथ महाराज श्री वाक्य। श्री समर्थ सद्गुरु साईनाथ महाराज श्री वाक्य। श्री समर्थ सद्गुरु साईनाथ महाराज श्री वाक्य।
ஓம் சாயி நமோ.
ஓம் சாயி ஸ்ரீ சாயி சத்குரு சாயி ஸ்ரீ சாயி ஜெய ஜெய சாயி ஜெகம் புகழ் சாயி ஷிரடி வாசா ஸ்ரீ சாயி. ஓம் சாயி ஸ்ரீ சாயி கற்பகத்தருவே ஸ்ரீ சாயி துவாரகமாயி துனி வளர் ஜோதி ஷிரடி வாசா ஸ்ரீ சாயி. ஓம் சாயி ஸ்ரீ சாயி சத்குரு சாயி ஸ்ரீ சாயி ஜெய ஜெய சாயி ஜெகம்.
புகழ் சாயி ஷிரடி வாசா ஸ்ரீ சாயி. ஈரெட்டு வயதினில் கால்பட்ட வழியினில் சீரடி வந்தாய் ஸ்ரீ சாயி. வேம்படி நிழலினில் பூமியின் மடியினில் நீ அன்று நின்றாய் ஸ்ரீ சாயி. ஈரெட்டு வயதினில் கால்பட்ட வழியினில் சீரடி வந்தாய் ஸ்ரீ சாயி. வேம்படி நிழலினில் பூமியின் மடியினில் நீ அன்று நின்றாய் ஸ்ரீ சாயி. பாபாஜி ஸ்ரீ சாயி, பக்கீர் வடிவே ஸ்ரீ சாயி, பங்கஜ நேத்ரா வெங்குசதாச சாது மனோகர ஸ்ரீ சாயி. ஓம் சாயி ஸ்ரீ சாயி சத்குரு சாயி ஸ்ரீ சாயி, ஜெய ஜெய சாயி ஜெகம் புகழ் சாயி ஷிரடி வாசா ஸ்ரீ சாயி.
உங்களுக்கு இந்த மாதிரியான ஆன்மீக வீடியோஸ் எல்லாமே பிடிச்சிருக்குன்னு சொல்லியாச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னா அப்போதான் எங்களோட வீடியோஸ் எல்லாமே உங்களை வந்து நேரடியாக சென்றடையும்.